IVM.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த podcast Hindi மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட Tamil தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும், நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
மில்லியன் கணக்கான இந்தியர்களோட வாழ்வாதாரத்துக்கு அரசோட திட்டங்கள் மற்றும் சேவைகள் ரொம்பவே முக்கியமானது. சரியான நலத்திட்டங்களுக்கான அணுகல், food delivery and cab driving போன்ற கிக் எக்கானமி வேலைகளை அணுகுவது போன்ற சில டேட்டா ஆதாரங்கள் இருந்தாலும் இப்போ இது எல்லாமே ஸ்மார்ட் போன்களால இடைநிலைப்படுத்தப்படுகின்றன. மேலும் தொழில்நுட்பத்தோட விரைவான அறிமுகம் பாதிக்கக்கூடிய சமூகங்களுக்கு மத்தியில இடைவெளியை ஏற்படுத்துது. சில நேரங்கள்ல அரசாங்கத்துக்கிட்ட இந்த இடைவெளிகளை அடைப்பதற்கான போதுமான புரிதலும் தரவுகளும் இல்லைன்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டவசமா விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட கனவுகளை அடைவதற்கு ஒரு படி மேலே எடுத்து செல்ல உதவ சமபங்கு, அணுகல் மற்றும் நீதி ஆகியவற்றை கொண்டு வர பல நிறுவனங்கள் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
The next half billion, அதாவது த NHP தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலைய இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். 2018ல இருந்து 2022க்குள்ள முதல் முறையா தங்களோட மொபைல் வழியா இன்டர்நெட்டை பயன்படுத்தின ஒரு மக்கள் கூட்டம்னு அவங்கள குறிப்பிடுறோம். மக்கள் தொகை நிலைப்பாட்டுல இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவோட வருமான விநியோகத்தின் கீழ்மட்டத்துல இருக்க 60% மக்கள். இவங்க பியூட்டி சலான் அப்புறம் மளிகை கடைகள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மட்டும் இல்லாம நீல காலர் தொழிலாளர்களான வீட்டு பணியாளர்கள், பாதுகாவலர்கள் போன்ற மக்கள். இவங்க தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆர்வமுள்ள இந்தியாவோட உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க. நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமேடியன், அது மட்டும் இல்லாம எழுத்தாளராகவும் இருக்கேன்.
நான் உத்சவ், நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்போ ஒரு மார்க்கெட் ரீசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராகவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Smartphone Nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் ஆன்லைன்ல எப்படி தங்களுடைய எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம்.
இன்னைக்கு எபிசோட்ல ஈக்விட்டி, நீதி மற்றும் அரசு மற்றும் தனியார் சேவைகளுக்கான அணுகல் போன்ற பிரச்சனைகளை தொழில்நுட்பம் எப்படி தீர்க்குதுன்னு பார்க்க போறோம். நிவேதிதா, டக்குன்னு ஒரு பாப் குவிஸ் விளையாடலாமா?
முதல் கேள்வி. ஆனா 2 ஆப்ஷன்ஸ் மட்டும்தான். ஆனா different options each of the 5 times. And எல்லா டைமும் நீ விரைவா பதில் சொல்லணும்.
சரி, let's go.
இந்த நாடுகள்ல எந்த நாடுகள்ல குழந்தை இறப்பு விகிதம் அதிகமா இருக்கு? இலங்கையா இல்ல துருக்கியா?
இலங்கை,
போலாண்டா இல்ல சவுத் கொரியாவா?
போலாண்ட்,
மலேசியாவா இல்ல ரஷ்யாவா?
ரஷ்யா,
பாகிஸ்தானா இல்ல வியட்நாமா?
பாகிஸ்தான்,
தாய்லாண்டா இல்ல சவுத் ஆப்பிரிக்காவா?
தாய்லாந்து.
அட அட அட, வாழ்த்துக்கள் நிவி, சிம்பான்சியை விட பெரிய புத்திசாலியா இருக்கியே.
இத நான் ஒத்துக்கவே மாட்டேன். சிம்பான்சி என்னை விட ரொம்ப அழகா வாழைப்பழங்களை உரிக்கும், அவ்வளவுதான்.
சரி, இப்ப இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீடன்ல இருக்கிற பேராசிரியர்களை விட நீ ரொம்ப புத்திசாலின்னு நான் சொன்னா என்ன பண்ணுவ?
ஆஹா, இன்னைக்கு என்னோட பர்த்டே கூட இல்லையே. நீ பேசுறதெல்லாம் கேட்டா சந்தேகமா இருக்கே. சரி சொல்லுங்க, இப்போ என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்? இதெல்லாம் எதை பத்தி?
ஸ்வீடிஷ் மருத்துவர், கல்வியாளர் மற்றும் பொது பேச்சாளரான ஹான்ஸ் ரோஸ்லிங் இதே கேள்வியை கேட்டாரு. இளங்கலை பல்கலைக்கழக மாணவர்கள் மேலும் பேராசிரியர்கள் கிட்ட கூட இந்த கேள்வியை கேட்டாரு. மாணவர்கள் சராசரியா 1.8 விடைகளை சரியா சொன்னாங்க. பேராசிரியர்கள் 2.4 விடைகளை சரியா சொன்னாங்க. மேலும் என்னோட நண்பர் கூட அதுல 3 விடைகளை சரியா சொன்னாரு.
நான் இன்னைக்கு லாட்டரி சீட் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ இந்த கேள்விகளோட பயன் என்ன?
ஹான்ஸ் ரோஸ்லிங் கேப் மைண்டர் அறக்கட்டளையோட நிறுவனர். இது வளர்ச்சி சிக்கல்களை ஆராய டேட்டா மற்றும் விஷுவலைசேஷன் பயன்பாட்டை மேம்படுத்த சாஃப்ட்வேரை உருவாக்கியது. யூடியூப்ல 3 மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் டெட் இணையதளத்துல 15 மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் பெற்றுள்ள இத பத்தி அவர் டெட் பேச்சு கொடுத்தாரு.
உலகத்தை பத்தி போதுமான அளவு எல்லாருக்கும் தெரியாதுன்னு அவரு சொல்ல வராருன்னு நான் உறுதியா சொல்லுவேன்.
இல்ல, அவருடைய பார்வையும் கருத்தும் வேறு விதமா இருந்துச்சு. இங்க பிரச்சனை அறியாம இல்ல, முன்கூட்டியே கணிக்கப்பட்ட கருத்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உலகளாவிய குழந்தை இறப்பு பத்தி உனக்கும் எனக்கும் எதுவுமே தெரியாதுதான். ஆனாலும் இந்த நாடுகளை பத்தி நம்மளோட உணர்வோட அடிப்படையில நாம தீர்ப்புகளை வழங்கணும். அதோட நான் ஒத்துக்கிறேன், உனக்காச்சும் குறைஞ்சது 3 கிடைச்சது, ஆனா எனக்கு 2 தான் கிடைச்சது. ஒரு சிம்பான்சி கண்டிப்பா என்னை விட புத்திசாலிதான்.
ஆஹா, அருமை. ஆனா உண்மையிலேயே இந்த பாட்காஸ்ட்ல நீங்க புத்திசாலிதான். ஆனா இது ஏன் ஒரு பிரச்சனை அப்படின்னு என்னால பார்க்க முடியுது? குறிப்பா கொள்கை அப்புறம் வளர்ச்சி பத்தி முடிவெடுக்கிற நபர்களால இத்தகைய சார்புகள் இருந்தா அவங்களோட குருட்டு புள்ளிகள் அப்புறம் முன்கூட்டிய கருத்துக்கள் ஒரு பெரிய குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும்.
இங்க பாரு, நீங்க ஸ்வீடிஷ் பேராசிரியர்களை விட புத்திசாலின்னு நான் சொன்னது சரியா போச்சு. சிக்கலை ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிருக்க. இன்னைக்கு இந்திய அரசு, ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கி உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் தரவு அடிப்படையிலான திட்டமிடலுக்கு தங்களோட மொத்த நிதியில 5% குறைவாகவே செலவிடுறாங்க. மேலும் இதுக்குள்ள ஸ்பெசிபிக்கா 2 குறிப்பிட்ட இடைவெளிகள் இருக்கு.
அது என்னவா இருக்கும்? அவங்கள ஒருத்தர் குறைஞ்சபட்சம் மக்களை பத்தின போதுமான டேட்டாஸ் வச்சிருக்கலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்தியாவோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 வருஷத்துல ஒரு தடவை மட்டும்தான் நடத்தப்படுது.
ஆமா, ஆனா அதெல்லாம் இல்ல. இந்த இடத்துல முதலீடு செய்யும் இம்பாக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்மான ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவோட முதலீட்டாளரான தாரிக் முஸ்தபா கொள்கை உருவாக்கம், செயல்படுத்தல் மற்றும் கருத்து ஆகியவற்றில் உள்ள சவால்களை பத்தி சொல்றாரு. கேட்போம் வாங்க.
If you step back and think of our policy processes and how policies get made.
எனவே நீங்க யோசிச்சு எங்களோட கொள்கை செயல்முறைகள், கொள்கைகள் எப்படி உருவாக்கப்படுது, கருத்துகள் எப்படி இணைக்கப்படுகின்றன அப்படின்றத பத்தி யோசிச்சீங்கன்னா, விற்பனை சுழற்சி மற்றும் கொள்கைக்கான கற்றல் சுழற்சி உண்மையிலேயே ரொம்பவே நீளமானது. நீங்க ஒரு கொள்கையை செயல்படுத்த முயற்சிப்பீங்க. சிலர் போய் உண்மையிலேயே புத்திசாலி ஆராய்ச்சியாளர்களைப் போல வெளியே போய் 6 மாதங்கள்ல ஒரு ஆய்வு கட்டுரையை கொண்டு வருவாங்க. நீங்க போய் அதை மூத்த அதிகாரிகள் கிட்ட கொடுங்க. அதுல சில யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவங்கள சிலர் உண்மையிலே மாற்றங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிற மக்கள் கிட்ட சென்றடைவாங்க. கொள்கை சீர்திருத்த சுழற்சி உண்மையிலே ரொம்ப நீண்டது இல்லையா? அதோட அரசாங்கத்துல இருக்கிறவங்க கிட்ட நிகழ்நேர கருத்துக்கள் எப்படி பெறுவது என்பதே ரொம்ப யோசனையா இருந்துச்சு. ஒரு வகையான சேவை வழங்கல் அல்லது திட்ட விநியோகம் குறித்து நிகழ்நேர மாற்றங்களை செய்யலாம். எனவே அந்த பரந்த பிரச்சனை அறிக்கையை நாம எப்படி விரைவாக கற்றுக்கொள்வது மற்றும் நமது செயலாக்கத்தை மாற்றுவது, அதோட அரசாங்கம் செயல்படுத்துவதை மாற்ற வேண்டும் அப்படின்னு யோசிச்சோம். இதனால இன்னும் 2-3 வருட காலத்திற்குள்ளேயே விஷயங்கள் சரி செய்யப்பட்டு விரைவா தீர்க்கப்படும்.
தாரிக் பேசுற 2-3 வருட காலத்தை கவனிச்சு பாருங்க. தேசிய சுகாதாரம் மற்றும் குடும்ப ஆய்வு NHFS 3-4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. மேலும் தேசிய சுகாதார நிலை குறித்த கொள்கை வகுப்பாளர்களுக்கான மிகப்பெரிய விரிவான டேட்டா ஆதாரமா இது இருக்கும். இது ரத்த அழுத்தத்திலிருந்து பெண்களோட இனப்பெருக்க சுகாதார சேவைகளுக்கான அணுகல்ல இருந்து தடுப்பூசி வரைக்கும் எல்லாத்தையுமே கைப்பற்றுது. இப்போ அத ஒரு குழந்தையோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்க. ஆரம்ப ஆண்டுகள்ல முக்கியமான சுகாதார சேவைகளை அணுக இயலாம அதோட ஆரோக்கியத்துல நீண்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். மேலும் கொள்கை வகுப்பாளர்கள் இந்த இடைவெளிகளை பத்தி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் கணக்கெடுப்பு செய்யற நேரத்துல தெரிஞ்சுப்பாங்க. அண்ட் அப்போதான் இந்த சர்வே டேட்டா வெளியிடப்படும்.
புரியுது. டேட்டா பயனுள்ளதா இருக்கும்போது கூட நிகழ்நேர தாக்கத்தை ஏற்படுத்துற திறனை இதனால இழக்குது. ஆனா அரசாங்கத்துக்கும் கொள்கை வகுப்பாளர்களுக்கும் நிகழ்நேரத்துல டேட்டா கிடைக்குது அப்படின்றத எப்படி உறுதிப்படுத்துறது?
Ank ஆஹாவின் இணை நிறுவனர் ருத்விகா பட்டாச்சாரியா தீர்க்கும் பிரச்சனைகள்ல இதுவும் ஒண்ணு. Ank Aha அப்படிங்கிறது சமூக நிறுவனமாகும். இது முடிவெடுப்பதை மேம்படுத்த டேட்டாவை பயன்படுத்துது. இது சிறந்த முறையில செயல்படுவதற்கு வழிவகுக்குது. ருத்விகா பட்டாச்சாரியா பொது கொள்கையில பட்டம் பெற்றவங்க. அதோட உலக வங்கி மற்றும் ஐநா ஆகியவற்றில பணிபுரிந்தவங்க. இந்தியாவுல ஆன் கிரவுண்ட் அனுபவம் இருக்கிறனால எல்லா சவாலையும் அதுக்கு சாத்தியமான தீர்வையும் ரொம்ப விரைவா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒடிசாவோட பாலசோர் மாவட்டத்துல இருந்து அப்படி ஒரு அனுபவத்தை பத்தி இங்க ருத்விகா சொல்றாங்க, கேப்போம்.
The importance of data and the lack of it or a limited use of it at a local level.
டேட்டாவின் முக்கியத்துவம் பத்தியும் அது இல்லாதத பத்தியும் உள்ளூர் மட்டத்துல அதன் மட்டுப்படுத்தப்பட்ட பயன்பாடு பத்தியும் நாம சொன்னது என்னன்னா, 2015ல வரையறுக்கப்பட்ட தகவல் இருந்தபோது டேட்டா சார்ந்த ஆளுமை மற்றும் நுண்ணறிவை உள்ளூர் மாவட்ட அளவிலான விருது நிலையிலிருந்து மாநில அளவில கொண்டு செல்லலாமா அப்படிங்கறதான்.
And so what we said was, can we take data-driven governance and insight a local level?
அதனாலதான் நாங்க இந்த திட்டத்தை ஒடிஷாவில தொடங்கினோம். நாங்க ஒரு வீட்டு மட்டத்திற்கு இதை கொண்டு செல்ல போறோம். நாங்க உண்மையிலேயே பாலாசோர் அப்படின்ற மாவட்டத்துல உங்களுக்கு பொது சேவைகள் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டோம். அப்படி கிடைக்குதுன்னா ஏன் கிடைக்குது, இல்லனா ஏன் கிடைக்கல அப்படின்னு யோசிச்சோம். அப்பதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லது மக்கள் தொகை கணக்கெடுப்பு SEC தரவு போன்ற விஷயங்களுக்கு வரும்போது மாநில அளவிலான தகவல் சேகரிக்கும் தரவு இடையில நீண்ட இடைவெளிகளுடன் இருக்குதுன்றத நாங்க உணர்ந்தோம். இந்த சூழ்நிலையை போலவே நீங்க வருடாந்திர அளவில ஒரு கணக்கெடுப்பை பெறுவீர்கள். ஆனா பல மாற்றங்கள் அதுல இருக்கும். குறிப்பா இந்தியா போன்ற ஒரு நாட்டில் அன்காஹா உருவானதற்கு காரணம் நிர்வாகத்துல முடிவெடுக்கும் மையத்தில் தரவு மற்றும் தகவல் அளவிடக்கூடிய தகவல்களை வச்சிருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான். அதுக்கப்புறம் பாலசோர் அனுபவத்தின் மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தேவையான தகவல்களை வழங்க முடிஞ்சப்போ மாத்ரு வந்தனா யோஜனா 20% பெண்களால மட்டுமே அணுகப்படுகிறது. உண்மையிலேயே தகுதியான மற்றொரு 80% கூட்டாளிகள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட மதிப்பு இங்க தெரியல. இது உண்மையிலேயே அது ஏற்படுத்திய தாக்கத்தின் அளவை மாற்றியது. ஏன்னா அந்த அளவிலான சின்ன சின்ன தரவுகள்ல இருந்து செயல்படுத்தல் உண்மையிலேயே பயன்படுறத நீங்க கண்கூட பார்க்கலாம். இதனால நாங்க என்ன செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா, கருவிகளை உருவாக்க தொடங்குறது, தொழில்நுட்ப கருவிகளை உருவாக்க தொடங்குவது அப்படிங்கறதெல்லாம் செஞ்சோம். அதனால நீங்க உயர் உள்ளூர் மட்டத்துல இருக்கிற தரவுகளை திறம்பட பயன்படுத்த முடியும் அப்படிங்கறதையும், செயல்பாட்டுல முடிவெடுக்கிறது உண்மையிலேயே இது எப்படி பாதிக்குது அப்படிங்கறத பத்தியும் உறுதிப்படுத்த அதற்கான செயல்முறைகளை உருவாக்க தொடங்குகிறோம்.
முடிவெடுக்கிறத மேம்படுத்த சரியான டேட்டா அப்படின்ற எண்ணத்துல நான் முழுமையா ஒத்துக்கிறேன். ஆனா உண்மையிலேயே சிக்கல்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த சேவைகளை எப்படி அணுகிறது? இந்தியாவோட சிக்கலான தன்மைய கருத்துல எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம செயல்முறை அப்புறம் விதிகளுமே இங்க சிக்கலாதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பலரும் தங்களுக்கு தகுதியான சேவைகளுக்கு விண்ணப்பிக்கிறது கூட இங்க கடினமா தான் இருக்கு.
அத பத்தி நீ சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு. Ank Aha ஒரு தனித்துவமான குடிமகன் தலைமையிலான அணுகுமுறையோட இத தீர்க்க முயற்சிக்குது. பிரச்சனைகளை தீர்க்க எப்போதுமே சேவை வழங்குனர்களை நம்பி இருக்கிறதுக்கு பதிலா இது உள்ளூர் சமூகத்தை உள்ளடக்கியது. இதோ ரித்விகா இத பத்தி பேசுறாங்க, கேளுங்களேன்.
We're increasingly trying to come up with tools which balance that benefit of getting quantified insight with what is culturally applicable.
கலாச்சார ரீதியா பொருந்தக்கூடியவற்றுடன் அளவிடப்பட்ட நுண்ணறிவை பெறுவதன் பலனை சமநிலைப்படுத்தக்கூடிய கருவிகளை கொண்டு வர நாங்க அதிக அளவுல முயற்சிக்கிறோம்.
So for example,
உதாரணமா எங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள்ல ஒண்ணு ஜானோ ஆப்.
an app
ஜானோ ஆப்ல இருக்கிற முக்கிய அம்சம் என்னன்னா, நீங்க உண்மையிலேயே முன்னேறி போய் பொது சேவைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் வினவல்களை தீர்க்க உதவுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னால அவாஸ் யோஜனாவை அணுக முடியல அப்படின்னா நான் ஆன்லைன்ல தேடுவேன். அவாஸ் யோஜனா பலனை பெற நான் என்ன பண்ணணும், அதை தீர்க்க யார் உதவுவாங்க அப்படின்னு தேடுவேன். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து 5 ரூபாய்க்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எடுத்துட்டு போகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனவே வருடாந்திர அடிப்படையில, மாதாந்திர அடிப்படையில கேள்விகளை தீர்க்கறதுக்கு இந்த மேடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யும் 8000 நபர்களை பத்தி நான் நினைக்கிறேன். இப்போ இது அளவிட்டு உள்ளிட்ட அடிப்படையா வச்சிருக்கு. எத்தனை பேர் நிரலுக்கு அணுகல் பெறுகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். இதுல சமூக உணர்வு, அதோட ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளை தீர்க்கிறது, அது மாதிரியான கலாச்சார கூறுகளை எடுத்துக்கிறது ரொம்பவே பொதுவானது. மேற்குக்கு எதிரா கிழக்கு மாதிரி தனிநபர்களுக்கு மாறா பிரச்சனையை தீர்க்க நிறுவனத்தை நோக்கி நீங்க திரும்புறீங்க. எனவே அந்த இரண்டையும் இணைச்சு டேட்டா மற்றும் தொழில்நுட்ப இடத்துல உண்மையிலேயே நடைமுறையில இருக்கிறத கொண்டு வந்து சிக்கல்களை தீர்க்க உதவ முடியுமா?
இது கணக்கெடுப்பு டேட்டா சேகரிப்புல இருந்து பப்ளிக்லி அவைலபிள் டேட்டாவை பிரதிபலிக்கிற டேஷ்போர்டுகளை வடிவமைக்கிறது வரைக்கும் இந்த லூப்பை முடிக்க உதவுது இல்லையா? இதோட கடைசி தான் ஜானோ இந்தியா ஆப். இது குடிமக்கள் தங்களுக்கு உரிமையுள்ள சேவைகளை அணுகிறதுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுக்கும் அனுமதிக்குது. அருணாச்சல பிரதேசத்துல இருக்க சாய்ச் கித்ரா மௌங்லாங்கோட நாங்க பேசினோம். அவர் ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துல வசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 240 பேருக்கு சேவை செய்யறாரு. இவரு கடந்த 3 வருஷமா சர்பஞ்சா இருக்கிறாரு. இதுதான் அவரோட உறுப்பினர்களுக்கு உதவுன பயன்பாட்டை பயன்படுத்திய அனுபவம்.
People came to me saying they haven't received the full payment, and I didn't have any solution.
முழு தொகையும் கிடைக்கல அப்படின்னு மக்கள் என்கிட்ட வராங்க. என்கிட்டயும் எந்த தீர்வும் இல்ல. அதுக்கப்புறம் ஒரு நாள் எங்ககிட்ட ஜானோ ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் இப்போ அந்த சிக்கல்கள் எல்லாமே ஜானோ ஆப் மூலமா தீர்க்கப்படுது.
சாய்ச் கித்ராவோட நெருக்கமா பணிபுரிகிற அங்க் அஹா ஓட மூத்த அசோசியேட் நவீன் குமார் தொலைதூர கிராமப்புற சமூகங்களோட நன்மைகள் அப்புறம் சேவைகள் அணுகிறதுக்கு ஜானோ மாதிரியான பயன்பாடுகள் எப்படி உதவுது அப்படிங்கறத பத்தி பேசுறாரு. கேட்போம் வாங்க.
The response to any informational query is provided by our internal team at Ank Aha.
எல்லா விதமான தகவல் வினவலுக்குமான பதில
அங்க்
However,
ஆஹால இருக்கிற எங்கள் உள்குழு கொடுக்குது. அதோட non receipt of payment, non allotment of work, changing location or geo tagging போன்ற நடைமுறை வினவல்கள் எல்லாமே நிர்வாகத்தின் ஆதரவுடன் தீர்க்கப்படுகின்றன. இந்த தீர்வுகளுக்காக அவங்க இங்க வரவோ இல்ல வேற எங்கேயும் அலைய வேண்டிய தேவையே இல்ல.
இந்த சிக்கல்ல நீங்க இருக்கிறத கண்டுபிடிக்கிற வரைக்கும் பிரச்சனையோட தீவிரத்தை நீங்க உணரவே மாட்டீங்க. இதோ மீண்டும் நவீன்.
the Jano app is helpful because there is a significant transition cost for beneficiaries to travel from one place to another.
பயனாளிகள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பயணிக்க கணிசமான மாறுதல் செலவு இருப்பதால Jano app ரொம்பவே உதவியா இருந்துச்சு.
Let's say someone is a beneficiary of
யாரோ ஒருவர் MGN ரெகால பயனாளி மற்றும் 216 ரூபாய் பெற தகுதியுடையவர்னு வச்சுக்கலாம். ஒருவேளை அவங்க இதுல மாட்டிட்டு 2 முறை பதிவு அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியிருந்தா அதுவே செலவு 400 ரூபாய். சிலருக்கு ஒரு முறை வருகைக்கே 400 ரூபாய் செலவாகும். இதனால மக்கள் புகார்களை கூட எழுப்ப முடியாத அளவுக்கு வாய்ப்பும் செலவும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஜானோ ஆப் மூலம் இந்த சிக்கலை எங்களால தீர்க்க முடியும்.
அருணாச்சல பிரதேசத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தோட நிலை இதுதான் அப்படின்னா இந்த முழு நாட்டிற்கும் இருக்கிற திறனை கற்பனை செஞ்சு பாருங்க. இந்த அனைத்து குடிமக்கள் தொடர்புகள், கருத்து கணிப்புகளோட தரவுகளை நீங்க பெற்றதுமே சேவை ஏன் பயன்படுத்தப்படவில்லை என்பதற்கான சரியான இடைவெளியை ஒருவர் சுட்டிக்காட்டலாம். ரொம்பவே அனுமானமாக மக்கள் ஆதார் போர்ட்டலை பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்வது ஒரு விஷயம். ஆனா மிகவும் பயனுள்ளதா இருந்தும் நாம அதை பயன்படுத்தல. ஏன்னா என்னோட கிராமத்துல நெட்வொர்க் ரொம்ப மோசமா இருக்கிறனால உடனடியா ஓடிபிகளை பெற முடியாது.
நான் இப்போ ஆப் செக் பண்ணி பார்த்தேன். அது 8 இந்திய மொழிகள்ல கிடைக்குது. இது தடைகளை குறைக்கும். அது மட்டும் இல்லாம இது மூலமா அடுத்த அரை பில்லியன் எப்படி பயனடைய போறாங்க அப்படின்றத என்னால தெளிவா பார்க்க முடியுது.
எனவே ஒரு 5 நிமிஷம் ஓடிபியோட செல்லுபடியாகும் தன்மை வேலை செய்யாது. ஆனா அரசாங்கத்தால வடிவமைக்கப்படாத மக்களை பாதிக்கும் கொள்கைகளை பத்தி என்ன சொல்றது? இன்னைக்கு குடிமக்கள் தனியார் துறையில இருந்தும் நன்மைகளையும் வருமானத்தையும் பெறுகிறார்கள். அடுத்த அரை பில்லியன் தனியார் நிறுவனங்களோட எப்படி இணைவாங்க? இது அப்படியே இருந்தாலும் இது அவங்களோட வாழ்க்கைய பாதிக்காதா?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இது எல்லாத்த பத்தியும் நம்ம பேசலாம்.
Smartphone நேஷனுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். கடந்த 10 வருஷங்கள்ல மிக முக்கியமான மாற்றங்கள்ல ஒண்ணு கிக் பொருளாதாரத்தோட எழுச்சி. கிக் பொருளாதாரம் பாரம்பரிய ஊழியர் முதலாளி உறவுக்கு வெளியே உள்ளவங்களை வேலைக்கு அமர்த்துது. உணவு டெலிவரி பயன்பாடுகளுக்கான டெலிவரியில பணிபுரியறவங்க இல்லனா ரைட் ஹேலிங் ஆப்ஸோட டிரைவர்கள் அப்படின்னு பிளாட்ஃபார்ம் அடிப்படையில இருக்கிற ஜிஏஜி தொழிலாளர்கள் தான் இவங்க. 2021 வருஷத்துல நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கையின்படி ஜிஏஜி பொருளாதாரத்துல ஈடுபட்டிருக்க 77 லட்சம் பேர் இருக்கிறதா மதிப்பிடப்பட்டிருக்கு. இது 2030 வருஷத்துல 2.35 கோடி தொழிலாளர்களா விரிவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கிக் பொருளாதாரத்தோட தனித்துவமான அம்சங்கள்ல ஒண்ணு இந்த தொழிலாளர்களுக்கு தளங்கள்ல பிரதிநிதித்துவம் இல்லாததுதான்.
ஆமா, நீ சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது. சில மாதங்களுக்கு ஒரு முறை உணவு விநியோக தொழிலாளர்கள் சிறந்த ஊதியம் மற்றும் பணிச்சூழலுக்காக வேலைநிறுத்தம் செய்வது பத்தி செய்திகள் வந்துச்சு. 2023 ஜூலைல ராஜஸ்தான் பிளாட்ஃபார்ம் அடிப்படையிலான கிக் தொழிலாளர்கள் பதிவு மற்றும் நலன் சட்டம் 2023 இந்த சட்டத்தை இயற்றிய இந்தியாவின் முதல் மாநிலமாக ராஜஸ்தான் ஆனது எனக்கு ஞாபகம் வருது. இது பிளாட்ஃபார்ம் பேஸ்ட் கிக் ஒர்க்கர்ஸ்க்கு சோஷியல் செக்யூரிட்டியும் மேலும் பல நன்மைகளையும் கொண்டு வருது.
அது ஒரு தொடக்கமா இருந்துச்சு. கிக் எக்கனாமி தொழிலாளர்களுக்கு நிறைய செய்ய வேண்டி இருக்குது அப்படின்ற இந்த எண்ணத்தோட தான் ஆப்டி இன்ஸ்டிடியூட் இணை நிறுவனர் சரயு நடராஜன் தன்னோட பயணத்தை தொடங்கினாரு. ஆப்டி இன்ஸ்டிடியூட் அப்படின்றது தொழில்நுட்பம் அப்புறம் சமூகத்தோட குறுக்கு வெட்டுல செயல்படுற தாக்கத்தை மையமா கொண்ட ஒரு சிந்தனை குழு. 2014 வருஷத்துல சரயு அரசியல் அறிவியல் PhD மாணவியா இருந்த போது பெங்களூர்ல தன்னோட ஆராய்ச்சி பணியை செஞ்சுட்டு இருந்தாரு. அவரு இந்தியால கிக் பொருளாதாரத்தோட எழுச்சிய நேரடியா கண்டாரு. பிளாட்ஃபார்ம் அடிப்படையிலான வேலைகள்ல இந்த புதிய முறைகள் சம பங்கு அப்புறம் கிக் எக்கனாமி தொழிலாளர்களுக்கான அணுகல் பத்தின கேள்விகளை எழுப்பும் அப்படின்றதையும், குறைகள் ஏற்பட்டா அவங்களுக்கு நீதி வழங்க கொள்கை முயற்சிகள் தேவைப்படும் அப்படின்றதையும் அவரால பார்க்க முடிஞ்சது. ஆனா சரயு சொன்ன மாதிரி இயங்குதளத்துல ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் அமைப்புமே ரொம்பவே சிக்கலானதுதான்.
In the case of platform work, it's quite a wide and dispersed community.
platform வேலைகளை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் பரந்து விரிந்த சமூகம்.
There are civil society organizations.
Civil சமூக அமைப்புகள் இருக்கு.
There are also, collectives, trade unions, associations, etc.
இதுல collectives, trade unions, associations போன்றவையெல்லாம் சமன்பாட்டின் ஒரு பகுதியா தான் இருக்கு.
that are
ஆனா இந்த ஃபார்ம்ஸ் ஆஃப் நிறுவனங்கள் தாங்களாகவே அதிக சக்தியை வச்சிருக்கும் தளங்களாக தான் இருக்கு. அதனால அது தொழிலாளர்களோட வாழ்க்கையில விளைவுகளை ஏற்படுத்தும். அது இல்லாம அரசாங்கம் வேற இருக்கு. மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அண்ட் இதோட பிளாட்ஃபார்ம் ஒர்க் இயக்கத்தின் அடிப்படையில மாநில அரசுகள் அதிக அதிகாரத்தை கொண்டுள்ளன.
இந்த இடம் ஏன் சிக்கலா இருக்கு அப்படிங்கறத என்னால ரொம்ப எளிதா பார்க்க முடியுது. ஏன்னா எல்லா பங்குதாரர்கள் கிட்ட இருந்தும் உள்ளீடுகளை பெறுவது, அதே சமயம் கிக் தொழிலாளர்களுக்கு சம பங்கு மற்றும் நீதியை உறுதி செய்வது கடினமான சமநிலை செயலாகும். ஆனா ஆப்தி நிறுவனம் இதுக்கு எப்படி சரியா பங்களிக்குது?
ஆப்டி 3 பரந்த வழிகள்ல செயல்படுது. 1, கிக் பொருளாதாரத்தோட அடிப்படை அம்சங்களை பத்தின ஆராய்ச்சி. உதாரணத்துக்கு ஆண்கள் அப்புறம் பெண்கள் மேடை பணியாளர்களின் கவலைகள் அப்புறம் ஆஸ்பிரேஷன்ஸ் என்ன, அதெல்லாம் எப்படி ஒத்தவை, அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வேறுபடுறாங்க அப்படின்றதையும். இன்னொன்னு ஆராய்ச்சி முடிவுகள்ல ஆன் the ground செயல்படுறது. அப்புறம் கடைசியா இது எல்லாத்தையுமே கொள்கையா எடுத்துக்கிறது.
எனக்கு இந்த ஆராய்ச்சி பகுதி தெளிவா புரிஞ்சுது. ஏன்னா நானே ஒரு ஆராய்ச்சியாளரா தான் இருக்கேன். ஆனா நீ ஒரு நல்ல உதாரணத்தோட சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஊபரோட ஓட்டுநர் ஆலோசனை குழுவை உருவாக்குறது மூலமா அவங்களுக்கு கிடைச்ச இம்பாக்ட பார்த்து சரயு என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். இதோ சரயு.
What we did, and it took us 3 years for this to see the light of day, was build out Uber's Drivers Advisory Council.
நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த வெளிச்சத்தை பார்க்கவே எங்களுக்கு 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. Uber's driver advisory குழுவை உருவாக்கியது. இது நாடு முழுவதிலிருந்து 40 உறுப்பினர்களை வச்சிருக்கு. அதோட தயாரிப்பு மற்றும் கொள்கை பக்கங்கள்ல ஊபருக்கு ஆலோசனை வழங்குறாங்க. கவுன்சில் எந்த வகையான விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்றது சுவாரஸ்யமானது. அது என்னன்னா, கொள்கை மாற்றங்களை செய்ய ஊபரை அனுமதிக்குது. இது இந்தியாவுல உள்ள ஊபர்ன்ற உள்ளூர் நிறுவனத்திற்கு இங்குள்ள குறிப்பிட்ட கவலைகளுக்கும் மேலும் உள்ளூர் மயமாக்கப்பட்ட மற்றும் தனி பயனாக்கப்பட்ட பதில்கள் உருவாகும் திறனை வழங்குகிறது. எடுத்துக்காட்டா தினசரி கேஷ் அவுட்கள் கவலைக்குரிய விஷயமா இருந்துச்சு. அதே சமயம் பல தளங்கள் இப்போ அதை வழங்குகின்றன. ஆனால் அது ஓட்டுநர் ஆலோசனை குழுவால வழிநடத்த முடிந்த கொள்கை பக்கம். சோ இதை செய்ய முடிஞ்சதால கூட்டு பொறிமுறைகள் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்றத நமக்கு காட்டியிருக்கு.
தினசரி பணம் செலுத்துற விஷயம் ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருக்கு. நாம எல்லாருமே ஒரு வண்டியை முன்பதிவு செஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். அண்ட் எப்பவுமே டிரைவர் நம்மளையே முன்பதிவை ரத்து செய்யும்படி கேட்பாரு. இன்னைக்கு சவாரி செய்யும் பணத்தை அவங்க விரும்புறனால அடிக்கடி அதை செய்வாங்க. அண்ட் பிளாட்ஃபார்ம்ல ஈடுபடாம நம்மள நேரடியா அழைத்து செல்றோம் அப்படின்னு சொல்வாரு. தினசரி பணம் செலுத்துவதன் மூலம் சிக்கல் கணிசமா குறைவதை நம்மளால பார்க்க முடியுது. இது உடனடியா கையில பணத்தை கொடுக்கிறது. இது NHB சேர்ந்த ஒவ்வொருத்தருக்குமே ரொம்பவே முக்கியமானது. அவங்க குறைஞ்ச சேமிப்பு மற்றும் பணப்புழக்கத்தை கொண்டிருக்கலாம்.
மேலும் இது கிக் தொழிலாளர்களுக்கு அப்பாற்பட்டது. ஆப்தியோட ஆராய்ச்சி ஜெண்டர் இம்பாக்ட் போன்ற இந்தியாவோட சோசியல் ரியாலிட்டிஸ் தனியார் சேவைகள் மட்டும் இல்லாம அரசாங்க சேவைகளுக்கான அணுகலையும் எப்படி பாதிக்குது அப்படின்றத காட்டுது. அத்தகைய ஒரு முடிவை பத்தி இதோ இங்க தாரிக் பேசுறாரு, கேட்போம்.
Specifically for groups of significant vulnerabilities and stigma, right?
குறிப்பா குறிப்பிடத்தக்க பாதிப்புகள் மற்றும் களங்கம் உள்ள குழுக்களுக்கு.
For example, members of the trans community vocalize their
எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, trans சமூகத்தின் உறுப்பினர்கள் மாநிலத்துடன் தொடர்பு கொள்ளும்போது டிஜிட்டல் இடைமுகத்திற்கான தங்கள் விருப்பத்தை அங்கு வைக்க குரல் கொடுக்கிறார்கள். இல்லைன்னா அவங்க பாகுபாட்டை சந்திக்க நேரிடும். அதனால நான் இருக்கும் மாநில அரசு அலுவலகத்திற்கு போறதுக்கு எந்த பாகுபாடும் காட்டாத ஒரு செயலியுடன் நான் தொடர்பு கொள்கிறேன். புலம்பெயர்ந்தவர்களிடத்திலும் இதே தான் இருந்துச்சு. ஒரு டிஜிட்டல் இடைமுகம் திறம்பட மற்றும் எளிதா கிடைச்சா அவர்களுக்கும் அரசுக்கும் இடையே உள்ள கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு அடுக்க அது வழங்கும். எனவே எந்த ஒரு சார்பும் இல்லாம குடிமக்களா நீங்க இடைநிலை செய்யலாம்.
ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான காலத்துக்குள்ள குடிமக்கள் சேவைகளின் முகமும் வேலையோட தன்மையும் ஸ்மார்ட் போன் மூலமா மாற்றப்பட்டுள்ளது. Ank Aha மற்றும் Aapti இன்ஸ்டிடியூட் போன்ற நிறுவனங்கள் முடிவெடுக்கும் மற்றும் கொள்கைகளுக்கான அனுபவ டேட்டா சார்ந்த அணுகுமுறை மூலம் அடுத்த அரை பில்லியன் மக்களோட கனவை நனவாக்க உதவும். ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க Smartphone Nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட podcast.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Smartphone Nation யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனை நீங்க பிரத்யேகமா IVM podcast ஆப்லயும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்கள்லையும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்ட நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ONI ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள omidyarnetwork.in பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். YVTravel42 அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், niv.prakasam அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் @IVMpodcast அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.